நண்பர்களே, குவைத்தில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. எந்தெந்த பில்டிங்லாம் ஆடுச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து ஜாப்ரியா ஏரியாவில் ஆறு மாடி கட்டிடம் தரைமட்டமாயிருக்கு, இடிஞ்சு விழுந்து, அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். இது மாதிரி நிறைய முக்கியமான குவைத் செய்திகள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய ஜாப்ரியா ஏரியாவில் ஒரு பில்டிங் ஆறு மாடி கட்டிடம் பார்த்திங்கன்னா இடிஞ்சு விழுந்திருக்கு. காரணம் என்னென்னா, அந்த பில்டிங் வந்து பழமை வாய்ந்த ஒரு பில்டிங்கு, அதனால் அதை இடிக்கிறதற்கான வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருந்திருக்கு. ஆனால் திடீர்னு எதிர்பாராத விதமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது மொத்தமாக கொலாப்ஸ் ஆகி அந்த பில்டிங் வந்து தரைமட்டம் ஆகிருக்கு. அந்த இடத்துல யாராவது வேலை பார்த்தாங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அல்லது வேலை பார்த்தவங்க யாரோ அதில் சிக்கியிருக்காங்களா அப்படிங்கிற தேடுதல் பணி இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதில் யாருமே வந்து காயப்படலை அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் வந்து தெரு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பில்டிங்கை இடிப்பதற்கான கான்ட்ராக்டர் வந்து தற்பொழுது தப்பி ஓடியிருக்காரு. அவரை தேடக்கூடிய பணியும் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒரு பில்டிங்கு மொத்தமாக இடிக்க வேண்டிய ஒரு சூழல், அதை வந்து ப்ராப்பராக ஏன் அவங்க மெயின்டைன் பண்ணலை, இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாமல் உள்ள ஆள் இருந்து இறந்துருந்தாங்கன்னா அவர்களுக்கு யார் பொறுப்பாக இருப்பாங்க அப்படின்ட்டு நிறையா தரப்புலேருந்து தற்பொழுது கேள்விகள் கேட்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. குவைத்தினுடைய முனிசிபாலிட்டியுமே இந்த பிரச்சனையில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கா, இந்த கான்ட்ராக்டரு, அவருக்கு வேலை கொடுத்தவங்கன்ட்டு எல்லாருமே இதில் வந்து தண்டிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபத்தி நான்கு வெளிநாட்டவர்கள் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து தூக்கப்பட்டிருக்காங்க, அதாவது வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இதில் அதிகமான நபர்கள் வந்து இந்தியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாயிருக்கு. அதே போல் குவைத்தில் வந்து தற்பொழுது வரைக்கும் இந்தியர்களினுடைய எண்ணிக்கை தான் தொழிலாளர் மார்க்கெட்டில் வந்து அதிகம். கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம், நூறு நபர்கள் குவைத்தில் வந்து வெளிநாட்டவர்கள் இருக்கிறாங்கன்னா அதில் இருபத்தைந்து நபர்கள் நம்முடைய இந்திய நாட்டவர்கள் தான். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டியில் அதிக அளவில் இந்தியர்கள் குவைத்தில் இருப்பதாக வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய அல்சால்ஹியா ஏரியாவில் அறுபத்தி மூன்று வயது குவைத்தி குடிமகன்கிட்ட இருந்து அறுநூறு தினாரா ஆட்டையை போட்டிருக்காங்க ரெண்டு நபர்கள் சேர்ந்து. காரில் வந்துட்டு இருந்த அந்த குவைத்தி வந்து திடீர்னு கார் பஞ்சருன்னு சொல்லி ரெண்டு நபர்கள் வந்து காரை நிறுத்தி உங்கள் டயரை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குவைத்தியும் நம்பி கீழே இறங்கி பார்க்கும்பொழுது அவருடைய பர்ஸை எடுத்திருக்காங்க. அதிலிருந்து ஏடிஎம், அதிலிருந்து பின் நம்பர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அறுநூறு தினாரை ஆட்டையை போட்டுட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவங்களும் தற்பொழுது அடிக்கடி நிகழ்வதால் போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு பிரச்சாரங்கள் அதிக அளவில் ரைடை வந்து குவைத்தில் நடத்தும்படி உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. என்னது நிலநடுக்கமா அப்படின்னு சொல்லி பயப்படுறவங்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து ரிக்டர் அளவிற்கு மட்டும் சிறிய நிலநடுக்கம் தான் ஏற்பட்டிருக்கு. குவைத்தில் இதை விட பெரிய நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு மக்கள் உணரக்கூடிய வகையில் பில்டிங்லாம் லைட்டாக ஆடக்கூடிய சம்பவங்கள்லாம் வந்து இதற்கு முன்பு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த இதை கம்பேர் பண்ணும்பொழுது இது ரொம்ப ரொம்ப சின்ன நிலநடுக்கம் தான். அதுவும் இல்லாமல் இது பாலைவன பகுதிகளில் தான் வந்து ஏற்பட்டிருக்கிறதால மக்கள் யாரும் இதை அதிகமாக உணர்ந்திருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய அந்த நிலநடுக்கத்தை உறுதி செய்யக்கூடிய டிபார்ட்மெண்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், குவைத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கா, அதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.